நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற போகிற வீடியோ வந்து நாற்றாங்கால் தயார் பண்ணி நம்ம நாற்று விடுறது, நாற்று விட்டு நடவு நடுறது, நேரடி விதைப்பும் செஞ்சுருக்கோம். ரெண்டுத்தையுமே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் மற்றவர்கள் பயனடைகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லதாக இருக்கும். இப்போ பொதுவாக வந்து இப்போ மாசி மாதம் பிறந்து தேதி ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நாற்று விடுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப விடாதவங்க சீக்கிரம் விட்டுருங்க. ஏன்னா இப்போ டைம் நிறையா போயிடுச்சுன்னா பின்னாடி வந்து நம்ம அடுத்தது குருவை சாகுபடி பண்ணுறோம் பாருங்கள். அப்போ வந்து இந்த நட தண்ணி மேட்டூரில் நிறையா தண்ணி இருக்குது, தண்ணி சீக்கிரம் திறந்துருவாங்க. அதனால் அப்போங்க நம்ம குருவை நாற்று விட்டு வைகாசி மாதம் நாற்று விட்டு நம்ம நடவு நடுறது லேட்டாக போகும். அதனால் எதாக இருந்தாலும் நீங்கள் உடனடியாக தயார் பண்ணி செஞ்சுருங்க. எந்த நீங்கள் நாற்றாங்கால் தயார் பண்ணி நாற்று விட்டாலும், நாற்று விட்டு நடவு நட்டாலும் சரி, இல்லை நேரடி விதைப்பு பண்ணாலும் முக்கியமாக வயலை வந்து நல்லா கோடை உழவு பண்ணிடுங்க. எருவு மடித்து சாணி எருவு வந்துச்சுன்னா நீங்கள் ஏக்கருக்கு அடிங்க. ஏக்கருக்கு 3 டிப்பர் 4 டிப்பர் அடிக்கலாம். நாங்கள் எருவு அடித்தது இல்லைன்னா எம்ஆர்எம்லேருந்து சாம்பல் அடித்தோம். எல்லாம் உழுது வயலை சமம் பண்ணோம். அதெல்லாம் நாங்கள் போன வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். வயலை வந்து எதுக்கு சமம் பண்ணுறதுன்னு சொன்னால், நல்லா சமம் பண்ணால் தான் நம்ம நேரடி விதைப்பாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி நாற்று விட்டு நடவு நடுறதா இருந்தாலும் சரி, வயல் சமமாக இருந்துச்சுன்னா தான் லேசாக தண்ணி வச்சாலும் ஒரு 2 இன்ச்சு 1.5 1 இன்ச்சு 2 இன்ச்சுலேயே வந்து வயல் சமமாக கிடக்கும், நல்லா முளைக்கும். தண்ணியும் வடிய வைக்கிறது ஈஸியாக வடிஞ்சு போயிடும். மற்றபடி மோடு பள்ளமாக இருந்துச்சுன்னா ஒரு மோடு ஒரே ஒரு இடத்துல நீங்கள் ஒரு வயலில் வந்து 2 இடத்துல மோடு இருந்துச்சுன்னா அந்த மோட்டை நீங்கள் நெப்புறதுக்கு 2 மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி பாய்ச்சிற மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் வயலை பக்காவாக சமம் பண்ணிவிட்டு வரப்பை நல்லா சுத்தமாக களைக்கொல்லி அடிச்சிடுறது நல்லது. அடிச்சிட்டோம்னா கூட நம்ம ஒரு தடவை 2 தடவை இந்த வரப்பு புல்லை அறுத்துக்கலாம். இப்போ நாற்று விதைன்னு எடுத்துக்கும் போது நம்ம நேரடி விதைப்பில் வந்து ஏக்கருக்கு 25 கிலோ, ஏக்கருக்கு ஒரு 20 25 கிலோ 30 கிலோவும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா விதை முளைப்பு திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால. விதை நெல் நம்ம வாங்குறது வந்து F1 F2 சர்டிஃபிகேட்டாங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவை முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா F1 F2ங்கிறது கொஞ்சம் நல்லா முளைச்சிரும். சாதாரணமாக அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறது கொஞ்சம் முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். அதனால் அதை அந்த விதை நெல் நாம் வாங்குகிற தரத்தை பொறுத்து நம்ம வீசுகிற அளவை கொஞ்சம் கூட குறைச்சி வச்சுக்கலாம். இந்த பொதுவாக 110 நாள் 115 நாள் உள்ளது வந்து ATT 53, ATT 55, AST 16, கோ 51, திருப்பதி சாரம் TPS 5ங்கிறது, கோ 54, இது எல்லாமே ஒரு 110 நாள் 115 நாள், அதிகபட்சம் 120 நாள் இந்த மாதிரி உள்ள ரகத்தை எல்லாமே நான் சொன்னது அனைத்துமே நல்ல ரகம். இதில் வந்து ஒரு 1 2 தவிர மீதி ATT 59 இது ஒரு 2-3 ரகத்தை தவிர மீதி எல்லாமே அவங்க அக்ரி வேளாண்மை துறையில் கொடுக்குறாங்க. அது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 50 கிலோவே 1750 ரூபா தான் வருது. அதில் நம்ம விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு சூடோமோனஸு, அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து வேப்பெண்ணெய், ஜிங்க் சல்பேட்டு, இது எல்லாமே பேக்கேஜ் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதை நீங்கள் தொடர்பு கொண்டு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நிறைய பேர் ப்ரைவேட்டில் போய் காசு அதிகமாக கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. முக்கியமாக நம்ம இந்த செலவை குறைச்சி அதிக விளைச்சல் வந்துச்சுன்னா தான் நமக்கு லாபம். ஏன்னா இப்போ நேரடி விதைப்புக்கு போகிறவங்களே நிறைய பேர் வந்து நடவாள் தட்டுப்பாடு, செலவு அதிகமாகுதுங்கிறதுக்காக தான் நேரடி விதைப்பில் போகிறாங்க. போகிறோம் நம்மளும், நாங்களுமே அந்த மாதிரி தான் போயிருக்கோம். நேரடி விதைப்பில் வந்து நம்ம நாற்று விடுறது, நாற்றாங்கால் தயார் பண்ணி அதை அரித்து நம்ம இது பண்ணுறத விட இப்போ இந்த கோடையில் வந்து நேரடி விதைப்பு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா மழை காலத்தில் தான் நம்ம நேரடி நெல் விதைப்பு பண்ணோம்னா அது மழை பெய்யும் போது உருட்டிடும், அந்த முளைப்பு திறன் பாதிக்கும்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கணும். இப்போ சரியான வெயில் அடிக்கிறதுனால நேரடி விதைப்பு பண்ணாலுமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சரியான வெயில் அடிக்குது. விதைப்பு பண்ணி நம்ம தண்ணி கட்டி 3ஆம் நாள் தண்ணியை வடிகட்டிட்டு அதோட நம்ம விட்டுற வேண்டியதுதான். 5 நாள் 6 நாள் 7 நாள் இந்த மாதிரி ஒரு 7-8 நாள் கழித்து நம்ம களைக்கொல்லி முளைச்சி வர்றது, முளைச்சி பில்லு, அதாவது நெல் முளைக்கும் போதே பில்லு முளைச்சிடும். அதனால் இந்த பிரிட்டோ கலருங்கிற களைக்கொல்லி ஒரு ஏக்கருக்கு ஒரு 200 கிராம் இந்த மாதிரி வாங்கி ஸ்ப்ரே பண்ணிடலாம். அப்புறம் வந்து ஒரு மேனுவலாக வந்து 35-40 நாளில் நம்ம களை எடுத்து விட்டுறலாம். அப்புறம் உரம் போடுறது எப்பவும் போல தான். நேரடி நெல் விதைப்பில் வந்து உரம் போடுறது நம்ம 20-21 நாள்லேருந்து நம்ம தண்ணியை கட்டி உரம் போட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஜிங்க் சல்பேட்டு அதேமாதிரி அவசியம் போடணும். ஜிங்க் சல்பேட் வந்து இப்போ இதிலே கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா கூட ப்ரைவேட்டில் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ, ஹெக்டேருக்கு 25 கிலோ போதும். அதை வந்து ஒரு 50 கிலோ மணலில் கலந்து, நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து உரத்தில் கலந்து போடலாமான்னு கேட்குறாங்க. ஜிங்க் சல்பேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மண்ணில் தான் கலந்து போடணும். மணலில் கலந்து நல்லா வீசிட்டிங்கன்னா போதும். அப்புறம் நம்ம எப்பவும் போல் நீங்கள் 20-25 நாளில் வந்து நம்ம யூரியா, பொட்டாசு இந்த மாதிரி உரம், சூப்பரு, நீங்கள் டிஏபியோ இல்லை என்ன உரம் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து எல்லாமே வர்ற மாதிரி நம்ம உரத்தை போட்டுற வேண்டியது தான். பில்லு நம்ம வந்து இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது தான். நாற்று விடுறவங்க வந்து நாற்று விட்டு நடவு நடணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் ஒன்றாங்கும்பும் விடலாம், மூணாங்கும்பு. ஒன்றாங்கும்புங்கிறது இப்போ இந்த இதெல்லாம் வந்து டைரெக்டாக 1 மணி நேரம் ஊற வச்ச நெல் தான். இந்த இப்போ பார்க்குற நெல் இந்த இருக்குது பாருங்கள். அப்படியே தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு மணி நேரம் கழித்து டைரெக்டாக விட்டுறது. மூணாம் நாள் தண்ணியை வடி வைக்கிறது. கிட்டத்தட்ட நேரடி நெல் விதைப்பும் இந்த நாற்று விடுற மெத்தடும் ஒன்று தான். நாற்று விடுறது வந்து மொதல் நாள் ஊற வச்சு 12 மணி நேரம் கழித்து அடுத்த நாள் கரையேற்றி அடுத்த நாள் மறுபடியும் 12 மணி நேரம் கழித்து விடுறது தான் மூணாங்கும்புங்கிறது. அந்த மெத்தடில் இப்போ யாரும் நிறைய பேர் விடுறதில்லை. ஏன்னா அது 2-3 நாள் வேலையாக போகுது அப்படிங்கிறதுக்காக மொதல் நாளே விட்டுட்டு தண்ணியை கட்டி வச்சு 3 நாள் வடி வச்சிடுறது. அது நல்லாவே தான் இருக்குது. இப்போ நாற்று எப்படி முளைச்சிருக்குங்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம், இப்போ பின்னாடி காமிக்கிறோம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நாற்று விட்டு நடவு நடுறவங்களும் நாற்று இப்போ விட்டிங்கன்னா அதுலேருந்து 3 நாள் தண்ணியை வடிகட்டிட்டு கரெக்டாக நீங்கள் ஒரு 25 நாள் அந்த தண்ணி வடிகட்டுற பாருங்க, அதுலேருந்து தான் உங்களுக்கு கணக்கு, நாற்று விட்ட கணக்கு. அதுலேருந்து கரெக்டாக 20லேருந்து 25 நாளில் நீங்கள் நடவு நடுற மாதிரி பார்த்துக்கோங்க. உழவு கோடையில் உழவு செய்யணும் அப்படிங்கிறது முக்கியமாக வந்து உழவு கோடையில் உழவு செஞ்சோம்னா நமக்கு புல்லு முளைக்கிறது கட்டுப்படுத்திடலாம். இந்த களைக்கொல்லி அடிக்கிறது இதெல்லாம் கூட கொஞ்சம் பாதிப்பு உண்டு தான். அதனால் நம்ம புல்லை கட்டுப்படுத்தணும். இந்த பூச்சியுமே வந்து உங்களுக்கு நிறையா உற்பத்தி ஆகிறதே வந்து இந்த கோடை உழவு செஞ்சிட்டோம்னா நமக்கு ஓரளவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அந்த முட்டை விட்டுருக்கு பாருங்கள், அந்த மாதிரி இந்த கூண்டு புழு, இந்த மாதிரி புழு நிறைய உற்பத்தி ஆகிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கு தான் கோடை உழவு பண்ணணுங்கிறது. கோடை உழவு பண்ணிவிட்டு ரொட்டேட்டரில் உழுது பெரம்பு முக்கியமாக நீங்கள் பெரம்பு வைக்கிறது பாருங்கள். இந்த பாருங்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட 6 ஏக்கர் இப்போ விரைச்சிருக்கிறது. விரைச்சோம்னாலும் பக்காவாக வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் வடிஞ்சிருக்குங்கிறத தான் காமிக்கிறோம். அது ரெண்டாம் நாள் மூணாம் நாள் இது, அதாவது மொதல் நாள் இது பண்ணி மூணாம் நாள் வடிச்சது. பக்காவாக பெரம்பு வச்சுட்றணும், அதுதான் முக்கியம். இல்லைன்னா அந்த தண்ணி கிடக்கிற இடம் மேடாக உள்ள இடம், ரொம்ப பொரிஞ்சு போயிடும். தண்ணி கட்டுறதுக்கு ரொம்ப வயலை ஃபுல் பண்ணி நிற்கணும். நீங்கள் அந்த தண்ணி நிற்கிற இடமும் சரியாக முளைக்காது. பெரம்பு வச்சு மோடு பள்ளம் பார்க்குறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நேரடி விதைப்புல வந்து நிறைய மிச்சப்படுது. இந்த பட்டத்துக்கு வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி அந்த மழை காலத்தில் இந்த பெரும்போகம் நடுற மாதிரி இருக்கும், அதுக்கு மட்டும்தான் நம்ம நாற்று விட்டு நடுறது நல்லது. இப்போவும் நிறைய பேர் நாற்று விட்டு நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் வந்து நல்ல நல்ல விஷயந்தான். அதையும் எதையுமே நான் இது பண்ணலை, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் நாற்று விட்டு நடவு நட்டாலும் சரி, நேரடி விதைப்பு நெல் விதைப்புலாம் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற்று அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. குரூப்பில் எல்லோரும் பார்க்குற மாதிரி யாராச்சும் ஒரு 4 பேர் பயனடைஞ்சாலே போதும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.